வணக்கம் பவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று பல செய்திகளோடு வந்திருக்கோம். அதுல ஒன்று வந்து அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாக கடத்தொழிலாளர் சங்கத்தினுடைய வடமராட்சி கடத்தொழில் சங்கத்தினுடைய பிரதிநிதி வர்ணோலசிங்கம் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த இலங்கை இந்திய இராணுவ ஒப்பந்தம் தொடர்பாக vaiko அவர்கள் தன்னுடைய விசனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதுல எங்களுடைய இனப்படுகொலை சம்பந்தமாக அவர் பேசியிருக்கிறார். அடுத்த இன்னொரு முக்கியமான விடயம் என்று பார்த்தீங்கன்னா, சுழிபுரத்துல வந்து தனியார் ஒருவர் இந்த இடுகாட்டுக்கு சொந்தமான கான்
சுடு இடுகாடு தனக்கு சொந்தமானது, அந்த கடலைக்கானம் என்ற பவுடி மாதிரி தான் இது.
இடுகாட்டை வந்து தான் இலவசத்துக்கு வேண்டிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அரசு அதிகாரிகளுடைய ஆதரவும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உறுதி என்ன உறுதியான ஆதரவு இருக்கிறதா சொல்லியிருக்கேன். பிரதேச செயலாளர் வந்து உறுதிப்படுத்திருக்கேன்.
உறுதிப்படுத்தியிருக்கிறார். இனி காணி அவர்கள் இடுகாட்டுக்கான காணி மூலாய் பகுதியில் ஒதுக்கி கொடுக்கப்படும்.
மூணாய் பகுதிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
சரி, இவ்வளவு இவ்வளவோட வந்திருக்கிறோம். இவ்வளவு தகவல் தான். முதலாவதாக இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து அண்மையில தன்னுடைய மாநகர மாநகர சபை யாழ் மாநகர சபைக்கான இது நிராகரிக்கப்படுமாக இருந்தால் என்னுடைய என்னுடைய வாக்கு ஐந்து ரூபாய் சொல்லுங்க.
கயேந்திரகுமார் கயேந்திரகுமார் பொன்னாம்பலத்துக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து அதே நேரத்துல அவர் சொல்லி மற்ற வேற யாரு என்ன வடமராட்சி கடத்தொழில் அவர் என்ன சொல்றீங்கன்னா, ஆனா இவர் இப்படி எல்லாம் சொல்றாரு, ஆனா கைதட்டி போராட்டத்துக்கு வாரது இல்லை என்றார்
நாகர் சங்கத்தினுடைய பிரதிநிதி வர்ணோலசிங்கம் சொல்லியிருக்கார். தையிட்டி கோராட்டத்துக்கு அவர் வார இல்லை. தையிட்டி ஆதரிக்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறது யாரு?
கயேந்திரகுமார் பொன்னாம்பலம்.
கயந்திர மேற்பொன்னம்பலம் தேசிய மக்கள் சக்தி. இப்ப தமிழ் தேசிய பேரவை என்ற பேர்ல உள் உள்ளாட்சி
ஆனா இதுக்கு இதே அர்ச்சுனா ராமநாதன் அவருக்கு ஆரம்ப காலத்துல வந்து கை தையிட்டி சம்பந்தமான விஷயங்களை வந்து நேரடியாவே விமர்சிச்சிருந்தவர்.
ஸோ அதுல பிஹார கட்டப்பட்டுட்டு இனி அதை உடைக்க இயலாது,
உம் பவுடிக்கு ஏதோ கேட்டிருந்த மாதிரி என்ன என்ன கடப்பா என்ன நான் அளவாங்க இதுகளை கொண்டு வரேன், நீங்க வாங்க நடிச்சு பார்ப்போம்
இல்ல அளவாங்கோட தயாராக இருங்கள் என்று ஆஹ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டதாக ஒரு விளம்பர துண்டு பிரசுரம் மாதிரி ஒன்று வந்திருந்தது. அப்புறம் அது போலியானது என்று அவர் தெரிவிச்சிருந்தார்.
தெரிவிச்சிருந்தார்.
அப்ப அது அது சம்பந்தமாக தான் நக்கடிச்சிருந்தார். அப்ப இப்படி நிறைய விடயங்களை இந்த த தையிட்டி தொடர்பான விடய பிறப்பை நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த தையிட்டி ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களுக்கும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
போராட்டம் நடைபெற்றது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இடம்பெற்றுக் கொண்டது. ரெண்டு நிலைப்பாடு இருக்கு. ஒன்று வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட ஒருத்தர் இணையிற இல்லை இந்த போராட்டத்துல என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுறது.
மற்றது அவர்களும் இணைத்துக் கொள்வதில்லை என்ற விமர்சனம்.
அவரும் இணைத்துக் கொள்வதில்லை என்று இன்னொரு விமர்சனம் இருக்குது. ஒன்று வந்து அவரை உள்ள எடுக்கிற இல்லை, கிளாஸுக்குள்ள டீச்சர் எடுக்க மாட்டா, ஆனா பிள்ளை படிக்கவும் வேணும்.
எஸ். ஆனால் இந்த தேர்தல் இப்ப பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, அந்த கட்சி அப்படி இந்த கட்சி இப்படி இவர் அப்படி அப்படி எல்லாம் சண்டை போட்டேன்.
அப்படி எத்தனை கட்சி இருக்கு, எத்தனை கூட்டணி இருக்கு.
அப்படி அவங்க எல்லாம் கழுவி கழுவி ஊத்தினாங்க.
உம்
திரும்ப இப்ப வந்து ஒன்றிணையப்புறம் இதற்கு தலைமை நல்லா இருக்குன்ட்டு ஒரு கூட்டணி வந்திருக்கு.
கேட்டா சொல்லுவாங்க தமிழ் மக்களுக்கு இந்த ஒற்றுமை தேவை, அதுக்காண்டி தான் நான் ஒற்றுமையா இருக்கேன்.
ஒற்றுமை தேவைன்னு சொல்றாங்க. ஏன் இந்த ஒற்றுமை நீங்க பாராளுமன்றத்துல காட்டையில என்ற ஒரு கேள்வி ஒன்று தானே.
பாராளுமன்ற தேர்தலையும் காட்டவில்லை, ஜனாதிபதி தேர்தலையும் காட்டவில்லை என்ற தேர்தல்.
ஏனென்றா அப்ப கவர்னர் எலெக்ஷன்ல போட்டி போட்டாங்க, ஏன் காட்டையில அப்படி வந்து
ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டதுக்கே நிறை ஒரு கட்சிக்குள்ளேயே ரெண்டு ஆதரவு இருந்தது.
ஒரு கட்சிக்கு
தமிழரசு கட்சிக்குள்ளேயே ரெண்டு ஆதரவு இருந்தது. சுமந்திரன் அவர்கள் ஒரு போக்கு, ஸ்ரீதரன் அவர்கள் ஆதரவு நிலைப்பாடு, பொது வேட்பாளருக்கு சுமந்திரன் எதிர்ப்பு நிலைப்பாடு, சஜித் பிரேமதாசுக்கு ஆதரவு.
எதிர்ப்பு இருந்தது.
அப்படி இப்ப எங்களோட தமிழ் கட்சிகள் அப்படி இப்படி இருக்கிறபடியா மீண்டும் தேசிய மக்கள் சக்தி உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு.
தமிழ் தே தமிழ் தேசிய கதைப்பவர்களுடைய அந்த வாக்குகள் பிரிக்கப்படும் பட்சத்துல வந்து தேசிய கட்சிகள் வெல்வதற்கான விடயங்கள் அதிகமா இருக்கு,
அதிகமாக இருக்கு. அப்ப தமிழ் தேசியமா இலங்கை தேசியமா அப்படியா தேசியமா என்ற ஒரு ஒரு போட்டி தான் இப்ப இருக்கு.
தமிழ் தேசியம் இலங்கை தேசியம் இது என்ன இது? சரி, ஓகே ஓகே வாங்க. அடுத்து சுடுகாடு, சுடுகாடுக்கு வாங்க.
அடுத்தாக இடுகாட்டு பிரச்சனை.
சுடுகாடு இல்லை, இடுகாடு.
இடுகாடு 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 சுடுகாடுண்டா என்னது?
ஆ சுடுகாடு சுடுற காடு இருக்கிறது.
எரிக்கிறது. இடுகாடுண்டா என்னது?
நான் சுடுகாடுன்னு சொல்றேன், நான் சுடுகாடுன்னு சொல்லுவேன்.
இடுறது, புதைக்கிறது.
எங்கட எங்கட இடங்கள சுடுகாடுன்னு சொல்றோம், நீ இடுகாடு சொல்லு.
இப்ப இரண்டு இடுகாடு வேறையா சுடுகாடு வேறையா?
சரி சரி, நான் சுடுகாடு, நீ இடுகாடு.
சரி, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க. இடுகாடு என்னண்டா என்ன, சுடுகாடு என்ன?
அவங்கள வேற வேலை இல்லை, இதான் சொல்ல போறேன்.
இப்ப இடுகாட்டுல வந்து ஒரு சுழிபுரத்துல இருக்கிற ஒரு இடுகாட்டுல வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சடலங்களுக்கு மேல அங்க புதைக்க நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அப்ப அந்த நல்லடக்கம் செய்யப்பட்ட காணிய அந்த அந்த இடுகாட்டை வந்து ஒருவர் தான் விலை கொடுத்து வாங்கி விட்டதாக ஒரு தனியார் ஒருவர் சொல்றார்,
அவர் வந்து அதுல சுற்றுலா இதெல்லாம் மேம்படுத்த போறாங்க.
மேம்படுத்த போறாருன்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிரதேச செயலர்களிடம் மூலம் இது தொடர்பாக கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்கார், உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்த்திருந்தோம், இது தனியாருக்கு சொந்தமானது, இனி ஒன்றும் செய்ய இயலாது, மூலாயில ஒரு இரண்டு ஏக்கர் பரப்பு அதுக்கான நாங்கள் ஒதுக்கி தரோம்னு சொல்லியிருக்கேன்.
அந்த தனியார் தனியாருக்கு சொந்தமானதான், சொந்தமானதான். உங்களுக்கு சுடுகாடு வேணுமெண்டா நீங்க அங்க மூலாயில இருக்கு, அங்க போய் போகும்போது சொல்லியாச்சு.
உண்மையிலேயே அடுத்த இன்னொரு விடயம் என்று பார்த்தீங்கன்னா, அதுல ஏற்கனவே ஒரு சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது நீதிமன்ற உத்தரவுன்ற பேர்ல.
நீதிமன்ற உத்தரவின் பேர்.
அந்த வழக்கு இன்னும் விசாரணை நிலையில இருந்து ஒன்று இருக்கு. அப்ப இனி
இப்ப இவ்வளவு காலம் அங்க நூற்றி ஐம்பது சடலங்களும் இருக்க அதுல புதைக்கப்படும் போது இவ்வளவு காலம் அங்க இருந்தார்கள். ஏன் பிரதேச சபை இது அனுபவ அனுமதிச்சது?
தனியார் காணி அனுமதிச்சது இப்ப
தனியார் காணி இல்லைன்னு நீங்க செய்ய விட்ட நீங்க என்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது ஒரு பிரச்சனை இருக்கு. மற்றது அது அவர் வேண்டிட்டாருன்னு சொன்னா சட்ட ரீதியா அவருக்கு தான் அது போகும்ன்ற ஒரு விடயமும் இருக்கு.
உம்
என்ன சொல்ற இப்ப இதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்?
இதை பற்றி ஒன்று நான் நினைக்கிறதுக்கு இல்லை. இது வந்து அடிவெள்ளை பவுடி ஒன்று இருக்கு, கடலை காணோம், கிண்டின கிணத்தை காணோம்.
ஏன்னா கிணத்தை காணும்.
அப்படி
இப்ப உண்மையிலேயே இது வந்து என்னன்னா மனிதாயமான ரீதியில இது நான் எந்த கருத்தின்படி மனிதாயமான ரீதியில உண்மையிலேயே அது மக்களுக்கு சொந்தமான விடயம் தான். காலங்காலமாக
மற்றது இப்ப நாங்க வந்து இங்க இருந்து இப்படி காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
ம்
ஒருவேளை அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மக்கள் கூட அந்த சுடுகாடு வேணாம்னு சொல்லலாம், இல்ல அந்த ஊர் மக்கள் தேவைன்னு சொல்லலாம். அப்படியான விஷயங்கள் இருக்கு.
ஆனா அந்த ஊர் மக்கள் வந்து விசனம் தான் தெரிவிச்சிருக்காங்க.
உம்
ம்
அப்படின்னா அப்ப மக்களுடைய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கொள்ளணும்.
அது என்ன மக்களுக்காக தானே சட்ட திட்டங்கள் எல்லாம் என்ன?
நாங்க
ம்
சட்டத்திட்டங்களை மக்களுக்காக, மக்கள் மக்களால் உருவாக்கப்பட்டது சட்டத்திட்டம்.
சட்ட திட்டங்கள் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட திட்டம்.
இன்றைக்கு சட்டத்திட்டம்
அப்ப இந்த வகையில இந்த நிலைப்பாடு ஒன்று. அடுத்த இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்.
என்ன
vaiko அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். இந்த மோடிஜி இங்க வந்தவர் தானே, அப்ப நிறைய ஆதரவு வந்தது. இங்கே இருக்கிற இந்தியர்கள் கூட அவருக்கு கைதட்டி கூச்சலிட்டு ஆதரவு சொல்றாங்க.
கைது
பெரும்பாலும் அந்த அது வருகின்ற பொழுது இந்திய இலங்கை கொடிகளையும் விட இந்திய கொடிகள்லாம் அதிகமா பறந்தது என்ற ஒரு
அதிகமாக அதுலயும் அந்த முதலாவது தமிழ் எழுத்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. திருப்பி இன்னொரு அப்டேட் ஒன்று வந்து தமிழ் எழுத்தோட வந்திருக்கு.
எழுத்தோட வந்திருக்காங்க. ஒன்று வந்து அந்த பதாகைகள், இந்திய பதாகைகள் வந்து ஆங்கிலம் சிங்களம் ஆங்கிலம் ரெண்டு தான், சாரி சிங்களம் சிங்களம் சரிதானே, சிங்களம் ஆங்கிலம் ரெண்டு தான் இருந்தது.
உம் சிங்கள
தமிழ் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அது இப்ப அந்த விமர்சனம் வந்து ஒரு மோடியின் வருகைக்கு பின் அதுல சில மீம்ஸ் எல்லாம் வந்து இருந்தது.
மோடியின் வருகைக்கு முன் மோடியின் வருகைக்கு பின் என்று
இப்ப இந்தியாவுக்கு நாங்க மோடி கேட்கிற மாதிரி இந்தியாவுக்கு நாங்க வரைக்க தம்பி ஒரு கூட்டம் ஒன்று வந்து கருப்பு கொடியை போட்டு எதிர்ப்ப காட்டும், ஏன் அந்த கூட்டத்தை இப்ப காணல?
காட்டும்.
அந்த கூட்டமே நாங்க
அந்த கூடவே நாங்க தான் என்ற அடிப்படையில.
ரெண்டு அன்று சொல்ற மாதிரி யாரோ ஒரு முன்னே கா உம் சொல்லு சொல்லு நீக்காது நீக்காது நீக்காது.
ஏனென்றால் எஸ் இன்று ஆளுங்கட்சியில் உள்ள அரசாங்கம் கதை நீ நீங்க கைய பிடிக்க இன்று ஆளுங்கட்சியில் உள்ள அரசாங்கம்னா அன்று மோடி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்ப இவர்களே ஆளுங்கட்சியாக இருப்பதனால எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
இப்ப பெரும்பாலும் இந்த இந்தியாவினுடைய ஒப்பந்தங்கள், இந்தியாவினுடைய India வந்து இலங்கையில் செலுத்துற செல்வாக்கு இரண்டுக்குமே எதிர்ப்பு தெரிவிச்சதாரு
முக்கியமா அந்த திருகோணமலை வந்து கொடுக்க கொடுக்க கூடாது, India கொள்ளை அடிக்குதுலாம் ஆர்ப்பாட்டங்கள் அந்த காலத்துல செஞ்சிருந்தாங்க.
எண்ணெய் குதங்கள். ம் ம்
இப்ப இவங்களே ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க, அதை வலுப்படுத்த போறாங்களா?
ம் அப்ப என்ன ஜேவிபியுடைய நிலைப்பாடுல இருந்து தேசிய மக்கள் சக்தி மாறிட்டா?
ஆஹ் ஒரு
இப்ப ஜேவிபி வேற, தேசிய மக்கள் சக்தி வேறயா?
வேறையா? ஆனால் ரெண்டும் ஒன்றுதான். அதுல இருந்தவங்க இதுலயும் இருக்காங்க.
உண்மையிலேயே உம் உண்மையிலேயே ட்ரெண்ட் இல்லை பணியாண்டே ஒரு முகவழி புத்தகத்துல வந்தேன்னு சொல்லி என்ன ஷேர் பண்ணியிருந்தேன் வாட்ஸ்அப்ல பார்த்தனியா?
இல்ல
ஜேவிபி இப்ப தேசிய மக்கள் சக்தியே ரெண்டு நிலைப்பாடுல இருக்குன்ற ஒரு யாரோட ஆள் ஷேர் பண்ணியிருந்தவர். நீங்க என்ன போட்டு நீ போட்டு அது வேற யாரையா?
இல்ல நான் பண்ணல, அதான் இல்ல நான் பண்ணல, அது வேற யார்? இல்ல நான் பண்ணல.
தேசிய மக்கள் சக்தியே ரெண்டு நிலைப்பாடுல இருக்குன்ற ஒரு தகவலோடு வந்துருக்கு. ஜேவிபி இந்த பழைய கொள்கைகளை பின்பற்றாக்கள் இப்ப அரசியலுக்கு வந்தா பிறகு ஒரு புதிய கொள்கைகளை பின்பற்றார்கள்.
உம் அவர்களுடைய அந்த என்ன கிட்ட அண்மையில ஒரு மீம்ஸ் ஒன்று வந்திருந்தாங்க. ஜேபி வந்து இப்ப நிறைய பேர் இழந்துதான் அந்த இடத்துக்கு அடைஞ்சிருக்காங்க என்ன போராட்ட காலத்துல. அப்ப அந்த போராட்ட காலத்துல இறந்தவர்களுக்கு வந்து இவர்கள் துரோகம் செய்கிறார்களா, இவங்களுடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் வாய்ப்பேச்சா என்ற அந்த விஷயங்கள் இருக்கு தானே.
போராட்டம் என்கின்ற விடயம். உம் வாய் பேச்சு எங்கள் மூச்சு, தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு.
ஆஹ் உண்மையிலே ஏபியில அந்த காலத்துல போராடினவர்கள் நிறைய பேர் வந்தார், தங்களுடைய லட்சியத்துக்காக உயிரை கொடுத்திருந்தார்கள் என்ன
உம் அவர் லட்சியம் என்ன வகையான லட்சியம் என்றது வந்து வேற விடயம். ஆனா அந்த சோசலிசம் என்ற ஒரு விடயத்திலிருந்து இவர்கள் மாறிட்டினமா, இடதுசாரி கொள்கையிலிருந்து
விடயத்துல மாறிட்டேமா அல்லது ஆட்சிக்காகத்தான் இந்த போராட்டமா என்ற ஒரு
இடதுசாரி கொள்கையிலிருந்து விலகி வலதுசாரி கொள்கை இப்ப வந்துட்டோமா அந்த கேள்வி
ஒரு காலத்துல வந்து அந்த ஜனாதிபதி எலெக்ஷன் மற்றும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து வடக்கு கிழக்குல போரிட்ட இறந்தவர்களுக்கு சமமாக அவர்களும் போரிட்டு ஒரு பக்கத்துல இறந்தார்கள் என்று ஒப்பிட்டு கதைச்சிருந்தார்கள் என்ன.
ஒப்பிட்டு காய்ச்சிருந்தா அப்புறம்
அவ இன்றைக்கு இதை பார்க்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய மாத்தட்டி சொல்லிக் கொள்ளலாம், நாங்கள் லட்சிய லட்சிய பாதையிலிருந்து எங்களுடைய வடக்கு கிழக்கில் போரிட்டு இறந்தவர்கள் வந்து மாறையில விலகையில கடைசி வரைக்கும் உயிர் நீ உயிர் நீத்த வரைக்கும்
நாங்கள் இன்னும் அதே கொள்கையில தான் இருக்கோம், விலகி இல்லை. இந்த எங்க அரசியல் கட்சிகள் சிலதுகள் அதை பிளவுபடுத்தி இருக்கலாம் அல்லது திரிவுபடுத்தி இருக்கலாமே தவிர மற்றபடி அந்த ஒரே நிலைப்பாடு ஒரே கொள்கையிலன்றது ஒன்றாத்தான் இருக்கு.
உம் கொள்கையின் அடிப்படையில வந்து அன்றைக்கு அப்படி இப்ப வடக்கு கிழக்குல வந்து போரிட்டவர்கள் வந்து வல்லரசு நாடுகளை சலாமிட்டு இருந்தால் இன்று அவர்களே வல்லரசாகவும் பெரிய பெரிய இதால இருந்திருப்பார்கள்.
பெரிய இருந்திருப்பாங்க.
அவர்கள் அப்படி அடிமையாக போகக்கூடாது என்றதுக்காகத்தான் அவர்கள் அழிந்தார்கள்.
என்ன இப்ப என்ன வல்லரசு நாட்டுட்ட நாங்கள் இப்போ ஒரு கட்டத்துல கையேந்தி இருக்கலாம், இருந்தால் பிறகு அந்த வல்லரசு நாட்டுக்கு நாங்கள் அடிமையா தான் இருந்திருக்கோம்.
அடிமையாக இருந்திருக்கணும்.
உம்
அடிமையாக நாங்கள் இறந்த என்ன இறப்பமே தவிர அடிமையாக வாழ மாட்டோம்.
அடிமையான அண்மையில செகுவேரா கூட, நாங்க விஷயத்துல விட்டு வெளியில போயிருத்தானே, செகுவேரா கூட அண்மையில ஒரு சட்டமன்றமோ ஏதோ ஒன்றுல அவர்கள் பேச எழுந்திருந்த பொழுது தன்னோட கொள்கையை ரெண்டு வரியிலேயே சொல்லிட்டு வந்தார்.
இல்ல. ம் எஸ்
ஹோம்லேண்ட்ஸ் ஓர் டை, எங்களுடைய தாய் நிலம் அல்லது மரணம் என்று சொல்லியிருந்தார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு இறுக்கமான கொள்கையை கடைபிடித்தவர்கள் அந்த வழியிலேயே பயணிப்பார்கள் என்று நாங்கள் பெருமை கொள்ளலாம்.
பயன்பெறர்கள். அதே மாதிரி தான் என்பிபி ஏபி ஏபியின் சாயத்தில் உள்ள என்பிபியா என்னென்று குழப்பமான இருக்கு.
உம்
ஏபி வந்து அந்த காலத்துல அவர்கள் கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள்.
இரண்டு நிலைப்பாடு இன்னும்
ஏன்னா இப்ப இருக்கிற
ஜேவிபியா இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, என்பிபியா வந்த அப்புறம் இரு நிலைப்பாடா
ஏபி மறுமுகம் என சொல்லப்படும் என்பிபி வந்து கொள்கையிலிருந்து மீறிட்டார் அல்லது பதவிக்காகவும் ஆட்சிக்காகவும் தங்களுடைய கொள்கையில விட்டு போயிட்டார்.
மாற்றிக்கொண்டார்களா? இல்ல ஆட்சிக்கு வந்தா இப்படித்தான் மாறணுமா?
மாறணுமா ஒரு விஷயம் இருக்கு.
என்ற கேள்விகள் நிறைய எழுந்திருக்கு. அதே நேரத்தில் விஷயத்துக்கு வரும். vaiko என்ன சொன்னாருண்டா, இந்த இல இந்திய இலங்கை ராணுவ ஒப்பந்தத்தை மோடி செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஆனா அது உண்மையிலேயே தவறான விடயம்.
தவறான
வேண்டாம், இந்தி இந்தி இலங்கை ராணுவம் வந்து பல பாலியல் வன்முறை சம்பவங்களை செய்திருந்தது, பல இளைஞர்களை நிர்வாணப்படுத்தி தலையில சுட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்படி நிறைய விடயங்களை இந்த இல சிங்கள ராணுவம் செய்திருந்தது. சிங்கள ராணுவத்தோடு இந்த கூட்டுணைவு இந்திய ராணுவ ஒப்பந்தம் என்றது வந்து தமிழர்களை அவமானப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி பல விடயங்கள் ஆஹ்
ஆனால் இது இந்த ஒப்பந்தங்கள் வந்து இன்று நேற்று செய்ததில்லை, தொடர்ச்சியாக காலகாலமாகவே செய்து கொண்டே இருக்கிறாங்க.
ஒப்பந்தங்கள் ஏதோ ஒரு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டு கொண்டே வந்தே இருக்கின்றது. ஆனால் ஏற்கனவே செஞ்ச இந்த பதிமூன்றாவது சீர்திருத்த ஒப்பந்தம் வந்து இன்னும் நிறைவேற்றப்படும்.
ஆனால் vaiko சீமான் ஆஹ் இப்படியான விடயங்கள்ல வந்து vaiko சீமான் போன்றவர்கள் வந்து முன்னிறுத்தி கதைப்பார்கள்.
முன்னெடுத்து கயப்பார் தமிழ் தேசிய என்ற அவர்களுடைய அரசியல் பாங்குக்கு அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் இல்லை என்றது வேற விஷயம்.
என்ன ஈழ தமிழ்
ஆனால் ஆனால் ஏதோ ஒரு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பேசு பொருளாக இருக்கின்றது என்ற ஒரு விடயம் வந்து நாங்கள் சொல்லத்தான் வரும்.
ஆமா இல்லையான்றது வேற விஷயம். ஆனால் இன்று வரைக்குமே கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த லிஸ்ட்ல இப்ப விஜயும் இறங்கியிருக்கிறார்.
இளைய தளபதி விஜய் அவர்களும் இணைந்திருக்கின்றார். உம் அப்படி இப்படி இரு நிலை அந்த நிலைப்பாடு அவர்கள் இந்த இந்த இந்திய India வுடைய மோடி ஆஹ் செய்து கொண்ட இந்த இராணுவ ஒப்பந்தம் தொடர்பாக தென்னிலங்கை அரசியல் பரப்பிலையும் விமர்சனம் வந்து கொண்டிருக்கேன். இப்படி நீங்க இராணுவ ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது இது உங்களுடைய நாட்டில் இறையாண்மைக்கு பாதுகாப்பை பாதிப்பை ஏற்படுத்தும்.
எஸ், அது அந்த காலம், இது இந்த காலம், இது
அது வந்து பாதுகாப்பு பாதுகாப்பு தொடர்பான பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள் எழுமா இல்லையா என்ன சொல்றேன்.
அது ஜேபி காலம், இது வந்து என்பிபி காலம்.
அந்த தென்னிலங்கை அரசியல் பரப்புல இந்த விமர்சனம் பெறுது. மீண்டுமே எங்கட அரசியல் பரப்புல வந்த தமிழ் அரசியல் பரப்புல வந்து பேசினா, இலங்கை தமிழ் அரசியல் பரப்புல வந்து பேசினா எப்படி vaiko சிங்கள ராணுவத்தின் மேல விமர்சனத்தை முன்வைச்சாரோ அதே மாதிரி தமிழ் அரசியல் பரப்புல இயங்குறவர்கள் இந்திய ராணுவத்தின் மேல விமர்சனங்களை முன்வைக்கிறார். ஏன்னா இனப்படுகொலைக்கான ஆஹ் பிரதான காரணம் சிங்கள இராணுவமாக இருந்தாலும் கூட இந்திய ராணுவம் வரவழைக்கப்பட்ட பிறகும் கொடூரமான இனப்படுகொலை நடந்தது என்பதுதான் உண்மை. என்ன சொல்றேன், அந்த வகையில அந்த விமர்சனங்களும் எழுகின்றன.
உண்மை.
இப்படியாக பல விடயங்கள் தொடர்ந்து செய்திகளாக வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் Muspaththi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.